ராணிமா, குயிக் குயிக். நான் எப்பவுமே வெளியே போகும்போது தேன் சாப்பிடணும்னு உனக்கு தெரியுமில்ல?
அதாங்க கொண்டு வந்தேன்.
பியூர் மலை தேன் தானே?
ஆமாங்க, மினிஸ்டர் கேம்புக்கு போனப்போ அவர் கொடுத்ததான் உங்களுக்கு கொடுக்க சொல்லி பிஏ கிட்ட கொடுத்து அனுப்புனாரு.
சுருளி மலை தேனா கொல்லிமலை தேனா?
தெரியலங்க.
ஏய், இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும். ஏன் சொல்றேன்னா, தென்மேற்கு பருவ காத்து அடிக்கும் போது சுருளி மலை தேனை சாப்பிடணும், வடகிழக்கு பருவ காத்து அடிக்கும் போது கொல்லிமலை தேனை சாப்பிடணும். போது ஸ்டாப். என்ன இது, கிருஷ்ணருக்கு வெண்ணெய் உருண்டை ஓட்டுன மாதிரி இவ்வளவு பெரிய கிண்ணம் கையில ஊத்து. இதுதான் கை. ஆ ஆஹா, தேனை ஸ்பூன்ல சாப்பிட்டா ஒரு டேஸ்ட், கையில சாப்பிட்டா பெட்டர் டேஸ்ட், அடையோட சாப்பிட்டா இன்னும் பெட்டர் டேஸ்ட். மீன் குழம்ப சட்டியில தான் செய்யணும், பாத்திரத்துல செஞ்சா டேஸ்ட் டிஃபர் ஆயிடும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டவன் புத்திசாலி. நான் புரிஞ்சுக்கிட்டேன். சாப்பிடு.
வேண்டாங்க.
சாப்பிட்டா சாப்பிடு.
வேண்டாங்க.
எச்சகைன்னு பாக்குறியா? சாப்பிடு. ராணிமா, நான் மண்டிக்கு போயிட்டு பத்திரிக்கை ஆபீஸ் போறேன். போன் ஏதாச்சும் வந்துச்சுன்னா நானு ஆஹா ராங் நம்பர்னு வச்சுடு, இல்ல போனை கீழே வச்சுறேன். பெண்மை பத்திரிகைக்கு முதலாளி நீயா இல்ல நானா? அத முதல்ல டிசைட் பண்ணிக்க. கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, ஆக்சிடென்ட் இதானே அந்த நாட்டுல டெய்லி நடந்துட்டு இருக்கு. பின்னாடி பக்கம் காலியா இருந்ததுன்னா பீகாரில் பஞ்சம், ஆந்திராவில் புயல்னு போடுங்க. புதுசா நியூஸ் வேணுமா? இன்று வரை எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் கட்சி மாறவில்லை. ஆ, வச்சிருங்க.
சார், பெண்மை பத்திரிகைக்கு ஏதாவது?
எஸ், பொம்பளை பத்திரிகைக்கு ஒரு பொம்பளை வந்து என்ன நியூஸ் போடுறதுன்னு என்ன கேட்டா என்ன அர்த்தம்? கேட்டா பழைய எடிட்டர் அப்பா காலத்துல இருந்து இருக்கிறேன்னு சொல்றீங்க. புதுசா போடுங்க. பெண்களும் ஆண்கள் கழுத்தில் தாலி கட்டலாம். போங்க.
Good morning sir.
Ah, good morning colonel.
Brigadier.
Oh sorry, நேத்து பார்த்தது மறந்துட்டேன். அம்மா, இவங்க யாரு?
Ah miss Bhanurekha, நேற்று சொன்னேனே அப்பாயின்ட்மெண்ட்.
ஓ, பத்திரிகை துறையில சேரணும்னு எத்தனை வருஷமா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க?
போன நிமிஷம் வரைக்கும் எனக்கு அந்த நினைப்பே இல்ல.
ஆ, what mister brigadier, இந்த மாதிரி பொண்ணை கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
ஆ யா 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 பாட புஸ்தகங்களை தவிர மத்த எல்லா புஸ்தகங்களையும் தவறாம படிக்கிற பழக்கம், தெருவையே வெறிச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற பழக்கம், கேரக்டர் ஸ்டடி பண்ண முடியும், சுதந்திரமான சிந்தனை, யாருக்காகவும் தன்னுடைய ஒரிஜினாலிட்டியை விட்டு கொடுக்காத தன்மை, எல்லா ஆங்கில பத்திரிகைகளையும் தவறாம படிக்கிற பழக்கம். ஏன் சார் இதை விட ஒரு தமிழ் பத்திரிகைக்கு ஆசிரியரா இருக்கிறதுக்கு வேற என்ன சார் தகுதி வேணும்? அவனை ஏன் சார் ஒரு ஆளை பார்த்த உடனே கமெண்ட் அடிக்க முடியும்?
அங்கிள், என்ன பத்தி இவ்வளவு தூரம் ஸ்டடி பண்ணிருக்கீங்களா?
அது மட்டும் இல்லாம கமிஷனரோட பொண்ணு.
ஓ, நம்ம ஃப்ரெண்ட் நரேந்திரனுடைய டாக்டரா? ஒரு சின்ன டெஸ்ட், என்ன நீ கமெண்ட் பண்ணு.
If you don't mind, கொஞ்சம் எந்திரிக்க முடியுமா?
நின்னாதான் கொஞ்சம் முடியுமா? ஓ, என்ன கொஞ்சம் நிக்க சொல்றீங்களா?
எதையுமே குதர்க்கமா எடுத்துக்கிற சுபாவம். பதினெட்டாவது நூற்றாண்டு கடுக்க, இருபதாவது நூற்றாண்டு cooling glass, gogo dress, sexy chain, படிக்கிறது விவேகானந்தர் தத்துவம், பத்திரிகையில போடுறது சில்க் ஸ்மிதா கவர்ச்சி படம். On the whole you're an old wine in a new bottle. வித்தியாசமான ரசனை, விவகாரமான சிந்தனை. That's you.
You appointed.
Excuse me, தப்பா எடுத்துக்காதீங்க. நான் பெண்மை பத்திரிகையோட துணை ஆசிரியர். எனக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்க முடியுமா?
ஓகே, பட் எனக்கு யாரும் வெளியே நின்னு பேசினா பிடிக்காது. உள்ள வந்து உட்காருங்க.
Thank you.
Excuse me.
Sure.
வாழ்க வளர்க.
இவர் உங்க
புருஷன் இல்ல.
இது என் முதல் பேட்டி, ராத்திரி பேட்டி. கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். I think you are the right person.
நரி முகத்துல முழிக்கிறதும் என்ன மாதிரி தொழில் பண்றவங்க முகத்துல முழிக்கிறதும் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. வாழ்க வளர்க.
இந்த தொழில் செய்யறதுக்காக என்னைக்காவது நீங்க வருத்தப்பட்டதுண்டா?
ஒரே ஒரு சின்ன வருத்தம், ஆபீஸ்ல வேலை செய்யற பெண்களுக்கு வயசு ஏற ஏற சம்பளம் உயருது. என்ன மாதிரி தொழில் பண்ற பெண்களுக்கு வயசு ஏற ஏற வருமானம் குறையுது. அனுபவத்துக்கு மதிப்பில்லாத ஒரே தொழில். இதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
இந்த கற்பு, ஒழுக்கம், பண்பாடு, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தான் மட்டும் எப்படி வேணாலும் வாழலாம், தம் பொண்டாட்டி தனக்கு மட்டுமே முந்தானை விரிக்கணும்னு ஆம்பளைங்க கண்டுபிடிச்ச வார்த்தை அது.
கொஞ்சம் நெத்தியடியா இருந்தாலும் உங்க பதில் எல்லாருமே சிந்திக்க வைக்கும். அப்புறம் அரசாங்கத்துக்கு எங்க பத்திரிகை மூலமா ஏதாவது கோரிக்கை விடுக்கிறீங்களா?
தேவையில்லை. யாருன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறியா? என்கிட்ட வர்ற எல்லா பெரிய மனுஷங்களுக்கும் ஒரே மூஞ்சி ஒரே எண்ணம் தான். இந்த கூலிங் கிளாஸ், சால்வை, பின்தலை, வாழ்க வளர்காங்கிற வார்த்தை, இதை வச்சு கண்டுபிடிக்க முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்கோ.
இந்த தொழிலை விடணும்னு ஒரு நாளும் நீங்க நினைக்கிறது இல்லையா?
நாங்க நினைச்சாலும் சில போலீஸ்காரங்க எங்களை விட மாட்டாங்க.
போலீஸ்காரங்க உங்களை விட மாட்டாங்களா? ஏன்?
மாமூல்.
மாமூல்னா?
ஒரு நல்ல போலீஸ்காரரை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இது. அவங்க பதில் சொல்லுவாங்க.
உங்க பேட்டி நிச்சயமா வித்தியாசமான பேட்டி தான். ரொம்ப நன்றி, வரேன்.
வாழ்க வளர்க.
கான்ஸ்டபிள், இவங்க வந்து
நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுமா? எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன். அந்த வாழ்க வளர்க யாருங்கிறத பத்தி தானே.
ஆமா,
அவரு ஏகப்பட்ட ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சவரு. இப்ப எந்த வித்தியாசமும் இல்லாம படுத்து கிடக்குறாரு. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது தகவல் தெரியணும்னா மேலிடத்துக்கு போன் பண்ணுங்க, அப்ப நான் வரேன்.
ஒரு நிமிஷம் தான்.
அங்க பாருங்க, ஒருத்தர் மாமூல் கொடுக்காம ஓடுறான். டேய், டேய், டேய்.
திருடங்கிட்டே மாமூலா?
இவங்க என்னாச்சு?
உனக்கு என்னமா அதை பத்தி?
யோ, அனாதை பொண்ணு மாதிரி போட்டு வச்சிருக்கீங்க.
போமா,
இந்த மாதிரி நீங்க பொறுப்பு இல்லாம இருக்கிறதுனாலதான் இந்த மார்க்கெட்ல அடிக்கடி தற்கொலை. நீங்கெல்லாம்
என்னமா பண்ண சொல்ற?
யோ, அவன் ஏன் சத்தா எப்படி சத்தா இதெல்லாம் விசாரிக்க மாட்டீங்களா? இதெல்லாம் விட்டுட்டு என்ன என்ன பண்ணான்னு கேக்குறியே. உன்ன இது நான் பத்திரிக்கையில எழுதி உங்களை ரெண்டுல ஒண்ணு பாக்கல.
ஹலோ,
பெண்மை பத்திரிகையோட துணை ஆசிரியர், ஒரு சின்ன பேட்டி, ஒரே ஒரு கேள்வி, உங்க பதில் தேவை.
what nonsense? ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு மேல போலீஸ் கமிஷனர் எழுப்பி பேட்டியா கேக்குற? யார் நீ?
இது ரொம்ப முக்கியமான விஷயம். ராத்திரியில நடக்கிற குற்றங்களுக்கு சில போலீஸ்காரங்களும் உடந்தேன்னு சில பேர் பேட்டி கொடுத்திருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க மிஸ்டர் கமிஷனர்?
யார் சொன்னது?
ஏற்கனவே உங்களை பத்தி உங்க வைஃபுக்கு நல்ல அபிப்பிராயம் இல்ல. நடுராத்திரியில இப்படி கத்துனா அவங்க என்ன நினைப்பாங்க?
ஓ, நீயா?
பானு, ஹலோ பானு,
மம்மி, மம்மி, நீங்களா?
நல்லா இருக்கியா? அப்படி என்னடி இந்த நேரம் கெட்ட நேரத்துல?
எனக்கு இனிமேதான் நேரமே ஆரம்பம். ஆ, நான் பத்திரிக்கையில சேர்ந்திருக்கேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா. ஆமா, அப்படி என்னடி கேள்வி கேட்ட உங்க அப்பாவை அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போயிட்டாரு?
உங்க பொண்ணாச்சே, ஆல்வேஸ் சக்சஸ்.
திருவாரு, கொலைகாரணங்களுக்கு அடுத்தபடியா நான் வெறுக்கிறது பத்திரிகைக்காரங்களை தான். No answer for your filthy question.
அதுக்குள்ள பொண்ணோட கொஞ்சல பொண்ணு பத்திரிகைக்காரி ஆயிட்டான்னு ரொம்ப பெருமை போல இருக்கு.
அவ எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன் சொன்னீங்களே, உங்களை நடுராத்திரியில எழுப்பி கேள்வி கேட்கிற அளவுக்கு தயாராயிட்டால, அதை நினைச்சு உண்மையிலேயே எனக்கு பூரிப்பு தான். பசங்களுக்கு விவரம் புரிஞ்சிச்சுன்னு ஒத்துக்க முடியல. என்ன போய்
ஏய், என்னங்க முணுமுணுக்கிற?
ம் ஒண்ணுமில்ல.
என் டிபார்ட்மெண்ட்டை பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்ச யாரையும் இது வரைக்கும் நான் விட்டு வச்சதில்ல, விட்டு வைக்க மாட்டேன். மைண்ட் you. இந்த பொண்ணு எப்படின்னா அந்த தருதலை எப்படியோ.
இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்ல பேதி கொடுத்துட்டீங்க.
அவங்கள குறை சொல்றது என் நோக்கம் இல்ல, தெருவுல ஜனங்க பேசுற குறைகளை சுட்டி காட்டுறதுதான் என் நோக்கம்.
குட். இப்ப ராத்திரி போய் பேட்டி எடுக்கிறீங்க, இதே விடிய காத்துல போயிடுங்க. சூடா இருக்கும், போல்டா இருக்கணும், பரபரப்பா இருக்கணும். பேட்டி எல்லாம் யாராவது யார்கிட்டயாவது மோதிக்கிட்டே இருக்கணும், ஒரு கான்ட்ரவர்சி இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம பத்திரிகை வியாபாரம் நல்லா நடக்கும். பட் இந்த கிசு கிசு I don't like it. நீ சின்ன பொண்ணு. ஆ கமிஷனர் வாங்க வாங்க உக்காருங்க.
Good morning mister commissioner.
உங்க துணை ஆசிரியரை கொஞ்சம் இருக்க சொல்லணுமே.
அதை என்கிட்டே சொல்லியிருக்கலாமே மிஸ்டர் கமிஷனர்.
நீங்க
எங்க டிபார்ட்மெண்ட்டை பத்தி குறை சொல்லி பத்திரிகையில செய்தி வர்றது எனக்கு பிடிக்காத விஷயம். மிஸ்டர் ராஜராஜன், என் குணத்தை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்.
I am sorry commissioner, பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்காதீங்க. மேட்டர் பிரிண்ட் ஆயிடுச்சு, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? Take it easy friend. வேணாலும் மொத்த பத்திரிகை வாங்கி எரிச்சிருங்க. அதுக்கு ஏதாவது உங்க டிபார்ட்மெண்ட்ல பணம் ஒதுக்கி வச்சிருக்கீங்களா? <laughs> என்னடா பதில எதிர்பார்த்து வந்தோம், கேள்வியா கேட்கறானேன்னு நினைக்கிறீங்களா?
கேள்வி கேட்கறது தான் பெரிய புத்திசாலித்தனம்னு ரொம்ப பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பதில் சொல்றதுக்கு தான் புத்திசாலித்தனம் தேவைன்னு ரொம்ப பேர் உன்னையும் சேர்த்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே கேள்வி கேட்கறதுக்கு தான் அதிகமா புத்திசாலித்தனம் தேவை. Am I correct?
Thank you uncle.
You two are correct. ஏன் எதுக்கு எப்படின்னு கேள்வி கேட்ட பிறகுதான் மனித நாகரிகமே வளர ஆரம்பிச்சது. கொதிக்கிற தண்ணி மேல மூடி இருந்த தட்டு தடதடன்னு ஆடிச்சு. அன்னைக்கு ஏன்னு கேள்வி கேட்டான், இன்னைக்கு தண்டவாளத்துல ரயில் கடகடன்னு ஓடிட்டு இருக்கு. இதான் வாழ்க்கையின் தத்துவம். என்னது ஆஹா, ரசிக்கிறீங்களா?
அதனால கேள்வி கேட்கிற அறிவை முடிஞ்சா நீங்க வளர்த்துக்குவ.
நீங்க மட்டும் கத்துக்கிட்டா போதாது, உங்க டிபார்ட்மெண்ட்ல சிலருக்கும் கத்து கொடுக்கணும்.
என் டிபார்ட்மெண்ட் பாடம் கத்து கொடுக்க ஆரம்பிச்சா ஒரு ஆள் தாங்க மாட்டீங்க. ரொம்ப நாள் பழகின ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சேன்னு பார்த்தா என்னடா வாய் கொழுப்பு அதிகமா போயிடுச்சா?
மறுபடியும் தப்பு பண்ற நண்பா. ஒருத்தனுக்கு வாய்க்குழப்பு அதிகமாச்சுன்னா ஏன் அதிகமாச்சு, எப்படி அதிகமாச்சு, யாரால அதிகமாச்சுன்னு ஒரு கேள்வியை தூக்கி போடு. அப்படி நீ கேள்வி கேட்டீங்கன்னா why can't you try?
Problem is solved.
இவங்க சிரிப்புல நீ எத்தனை நாளைக்கு குளிர் காயறன்னு பாக்குறேன்.
மிரட்டக்கூடாது. எப்ப எங்களோட சேர்ந்து சிரிக்கிற மனோபக்குவம் உனக்கு வருதோ அது வரைக்கும் நாங்க இதே மாதிரி தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். Start please. Action. எப்படி உங்க அப்பா அல்வா கொடுத்த பாத்தியா?
சோசியாரன் சொன்னா உனக்கு பெரிய உத்தியோகம் கிடைக்கும்னு. இங்க வந்து நான் புல்ல வெட்டிக்கிட்டு இருக்கேன். என்னைக்காவது சோசியாரனை பார்த்தேன்னா அவன் தலையிலேயே இந்த வண்டியை ஓட்டுவேன். கிடைக்க மாட்டேங்கிறானே.
அப்பா இந்தாங்கப்பா, இந்த மாசம் என் சம்பளம் நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு ரூபா அறுபத்தஞ்சு பைசா. அதுல இருபது பைசா ஸ்டாம்புக்கு போக மீதி நாற்பத்தஞ்சு பைசா தான் இருக்கும். இந்த பிரபஞ்ச அண்ட வெளியில உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது இந்த பூமியில மட்டும்தான். புல்லா வளர வேண்டிய புல்ல பாதியிலேயே கொன்னுட்டியே.
உங்களுக்கு தெரியுது, உங்க அப்பாவுக்கு தெரியலையே.
அவருக்கும் தெரியாதா?
தைரியம் தான் சொல்லுங்க.
தைரியத்தை கொடுக்கக்கூடிய அட்ரினல் சுரப்பி எனக்கு சரியா சுரக்கல.
அது என்ன சுரப்பி?
இவ்வளவு பெரிய பரப்பளவுல சின்னதா ஒரு இடத்துக்கு மேல சுரக்கக்கூடிய சமாச்சாரம்.
அது சுரக்க விட்டு சொல்லுங்க, நான் வர்றேன்.
ஞானம்.
Yes daddy.
உட்கார்.
இருக்கட்டும் டாடி.
உட்கார். உனக்கு கல்யாணம்.
Okay daddy.
இவன் என் புள்ள.
தம்பி சுந்தரவடிவேலு.
அது உன் பேரு.
தம்பி ஞானமூர்த்தி.
இது என் பேரு.
உங்க அப்பா கல்யாணம்னு சொன்னது ஓகேன்ட்டீங்களே, பொண்ணு யாரு என்ன விவரம்னு கேட்டீங்களா?
இந்த அண்ட பிரபஞ்ச வெளியில
தமிழ்நாட்டு பொண்ணுதான்.
எந்த பொண்ணா இருந்தா என்ன? Phosphate, amino acid, calcium, nitrogen, oxygen, இது கூட நாக்குல கொஞ்சம் கொழுப்பு, இவை அடங்கிய மொத்த கலவைதான் ஒரு பெண். அது எந்த முகமா இருந்தா என்ன, என்ன சைஸா இருந்தா என்ன, எந்த ஊரா இருந்தா என்ன, யார் அதுக்கு அப்பனா இருந்தா என்ன?
இப்ப என்ன பேசுனீங்க?
விஞ்ஞானம் ஃபுல்லா முடியிருக்கிறவங்களுக்கே அது நல்லா புரியாது. உனக்கு இருக்கிறதே குவார்டர், கால்சியம் ரொம்ப வீக்கு. அப்புறம் லேபுக்கு வா, முடிஞ்சா வளர்றது வழி சொல்றேன்.
இப்படி ஒரு பிள்ளை.
அம்மா, அப்பா எனக்கு கல்யாணம்ங்கிறாரு, பொண்ணு யாருமா?
எனக்கே இப்பதான்ப்பா தெரியும்.
ஓகே, ஏதோ ஒரு கலவை.
என்னங்க, நமக்கும் ஒரு பொண்ணு இருக்கா. அவ வீட்டுல இருக்காளோ வெளியே இருக்காளோ, அவளுக்கு கல்யாணம் செஞ்சுட்டு அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் செய்யறதானுங்க முறை.
பொண்ணு கல்யாணமா? அவளை வண்டி கட்டிக்குவான்.
ஏய் அபிலாஷா, நீ அப்படியே தண்ணியில இரு, அம்மா கிட்ட பேசிட்டு வந்து அப்புறமா ஸ்டில் எடுக்கிறேன்.
நான் இப்ப எதுக்கு வந்தேன் தெரியுமா உனக்கு? ஞானத்துக்கு வர வெள்ளிக்கிழமை கல்யாணம். ஞானத்துக்கு கல்யாணமா? பரவாயில்லையே. அவனும் எனக்கு புள்ளதாண்டி. தெருவுல சுத்துற பொண்ணுக்கு கல்யாணம் ஒரு கேடான்னு உங்க அப்பாவே கேலியா பேசுறாரு. பானு, எனக்காவது நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கமா.